அண்ணன் கேட்டாப்ல, உங்களுக்கு எல்லாம் மொழி எத்தனை மொழி தெரியும் அப்படின்னு கேட்டாப்புல.
சரி.
அதாவது நான் சொல்றேன், నాకు కావాలంటే నేను నేర్చుకుంటాను, మీరు ఎందుకు బాధపడుతున్నారు?
ஆ ஆ புரியலையே ஐயா. ஆனா தெலுங்கு மாதிரி தெரியுது. ம்
എനിക്ക് ആവശ്യമുണ്ടെങ്കിൽ ഞാൻ പഠിച്ചോളാം, നിങ്ങൾ എന്തിനാ ഇങ്ങനെ കരയുന്നത്?
மலையாளம்
हिंदी में के जानकारी के लिए ना एक दबाए ना, थोड़ा थोड़ा हिंदी मालूम है।
தெரியலையே. பாணிலாவோ இந்த ஒண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது.
If you don't understanding what I am saying, I will explain it to you, sir.
கொஞ்சம் கொஞ்சம் புரியுது.
Do you understand?
சொல்லுங்க சொல்லுங்க. புரியுது புரியுது.
That's all, your honor.
அவ்வளவுதான்.
எங்களுக்கு எங்களுக்கு தேவைன்னா நாங்க எத்தனை மொழிகள் கத்துக்கலாம்.
No objection your honour. ஆ
ஆனா இன்னைக்கு மொழிகளை கத்துக்கொள்ள வேண்டிய தேவையே இல்லை சார்.
உண்மைதான்.
அதாவது இன்ஸ்டால ஜப்பான் மொழியில ஒரு வீடியோ வருது, அதுக்கு கீழே ஜப்பான்ல ஒருத்தன் கமாண்ட் போடுறான்.
சரி சரி,
அந்த கமாண்ட நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட், அதுலயே சி டிரான்ஸ்லேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துட்டேன்னா தமிழ்லயே கொடுத்துரும்.
உண்மைதான் உண்மைதான். வேற போகுது.
நான் எதுக்குங்க நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்?
<laughs>